ப்ரோ, கீரமங்கலம் சிவன் கோயிலுக்கு வாங்க ப்ரோ.
என்ன வாங்க போவோமா? என்னடா போக சொல்லிட்டாங்களா?
நம்ம புதுக்கோட்டையில் இன்னைக்கு எங்கே வந்திருக்கோம் அப்படின்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா, தென்னிந்தியாவிலே மிகப்பெரிய சிவன் சிலை உள்ள கீரமங்கலத்துக்கு தாங்க வந்திருக்கோம். இந்த சிலையோட உயரம் பார்த்துக்கிட்டிங்கன்னா எண்பத்தோரு அடி உயரம் இருக்கு.
கீரமங்கலம் அப்படின்னு ஊர் இருக்கிறது எல்லாருக்குமே தெரியும். எதுக்காக அந்த பேர் வந்துச்சு அப்படின்னு பார்த்துக்கிட்டீங்கன்னா, அந்த காலத்துல சிவனுக்கு நக்கீரர் அதிகப்படியான பாடல்கள் இந்த இடத்துல என்ன எழுதியிருக்காங்க. அதனால பார்த்துக்கிட்டீங்கன்னா நக்கீரமங்கலம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த ஊருக்கு பேர் இருந்திருக்கு. காலப்போக்கில் தான் அந்த கீரமங்கலம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. நக்கீரருக்குனே தனியா சிவன் சன்னதிக்கு ஆப்போசிட்ல ஒரு சிலையே இருக்கு. இங்க உள்ள மெய்நின்றநாதர் அப்படிங்கிற சிவன் கோயிலுக்கு ஆப்போசிட்ல தான் அந்த நக்கீரர் சிலை இருக்கு. அந்த சிலைக்கு பின்னாடி உள்ள குளத்துல தான் தென்னிந்தியாவின் மிகப்பெரிய சிலையான சிவன் சிலையும் இருக்காங்க. புதுக்கோட்டை மக்களே, கண்டிப்பா இந்த கோயிலை வந்து விசிட் பண்ணி பாருங்க. நாலு மணிக்கு மேல இந்த கேட்டை ஓபன் பண்ணிடுவாங்க. உள்ள பாத்துக்கிட்டீங்கன்னா பெரிய பார்க் செட்டப்பே இருக்கு. இங்க நம்ம ரொம்ப நேரம் ஃபேமிலியோட வந்து டைம் ஸ்பெண்ட் பண்ணி இந்த சிலையை ரசிச்சுட்டு போகலாம். நீங்க இதுக்கு முன்னாடி இங்க போயிருந்தீங்க அப்படின்னா கண்டிப்பா கமெண்ட்ல சொல்லுங்க. இது போல புதுக்கோட்டையில உள்ள சுவாரஸ்யமான பல தகவலை தெரிஞ்சுக்க Wow pudugai அப்படிங்கிற நம்ம பேஜை ஃபாலோ பண்ணிக்கங்க.